வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பது தொகுதிகளில் அனல் பறந்த பிரச்சாரம் ஓய்ந்தது. வாக்குப்பதிவு ஏற்பாடுகள் தீவிரம். பாதுகாப்பு படையில் இரண்டு லட்சம் போலீசார். தண்ணீர் வரத்து மிகவும் குறைந்தது. பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகள் வறண்டன. அயோத்தி கோவிலில் முதல் முறையாக ராமர் சிலை மீது விழுந்த சூரிய ஒளியை பார்த்து பக்தர்கள் பரவசம். பிரதமர் மோடி மகிழ்ச்சி. தேர்தலை ஒட்டி டாஸ்மாக் கடைகள் மூன்று நாட்கள் மூடல். தமிழகம் முழுவதும் ஒரே நாளில் இருநூத்தி தொண்ணூறு கோடிக்கு மது விற்பனை. வழக்கத்தை விட இரண்டு மடங்கு விற்று தீர்த்தன. தமிழ்நாட்டில் நாளை வாக்குப்பதிவு. அரசியல் கட்சி தலைவர்களின் பிரச்சாரம் நிறைவடைந்தது. திருமண ஆசை காட்டி கொடூரம். பள்ளி மாணவி கடத்தி சிறை வைப்பு, பாலியல் பலாத்காரம். போலி போலீஸ்காரர் உட்பட இரண்டு பேர் அதிரடி கைது. திமுக பிரமுகர் காரில் கட்டுக்கட்டாக கவரில் இருந்த எட்டரை லட்சம் பறிமுதல். வாக்காளர்களுக்கு வழங்க கொண்டு செல்லப்பட்டதா? தொடங்கிய வேகத்தில் முடிந்தது. தமிழகத்தில் மிக குறைந்த நாட்கள் நடந்த தேர்தல் பிரச்சாரம். பிரதமர் ஒன்பது முறை வாக்கு சேகரிக்க வந்தது இதுவே முதல் முறை. மக்களை வாட்டும் திமுக அரசை தண்டிக்க பாமக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். டாக்டர் ராமதாஸ் வேண்டுகோள். தேர்தல் விளம்பரம் தொடர்பான வழக்கு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் நகலை தாக்கல் செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையத்துக்கு ஐகோர்ட் உத்தரவு. அமேதி தொகுதியில் போட்டியிட திட்டமா? ராகுல் காந்தி பதில். குறைந்த தொகுதிகளில் போட்டி காங்கிரஸ் வெற்றிக்கு சாத்தியமா? பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அதிமுக யாராக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை தனித்து நின்று வெல்ல முடியுமா? பிரச்சார கூட்டத்தில் சீமான் பேச்சு. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி மதுபானம் விற்றவர்களை சிறைப்பிடித்த பாமக வேட்பாளர் போலீசுடன் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு. குடிமைப்பணி தேர்வு முடிவு. இந்தியாவில் முதலிடம் பெற்ற முன்னணி பயிற்சி மையம். நாட்டில் நாம் அமைதியாக வாழ ஓட்டு போடும்போது சரியான முடிவை எடுக்க வேண்டும். விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் வேண்டுகோள். தமிழகத்தில் திராவிட இல்லாத ஆட்சி அமைய கோவை அடித்தளமிடும் அண்ணாமலை பேச்சு. வாக்குச்சாவடி மையங்களுக்கு மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்ல நூற்றி தொண்ணூத்தெட்டு வாகனங்கள் போலீஸ் அதிகாரிகளிடம் ஒப்படைப்பு. மூன்று நாட்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை. மது விற்றால் கடும் நடவடிக்கை. போலீசார் எச்சரிக்கை. முற்றுகை போராட்டம் நடத்துவதாக அறிவித்த கீழ்பவானி பாசன பாதுகாப்பு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திடீர் கைது. ஈரோட்டில் வினோதம். வீட்டுக்கு முன்பு நிறுத்தப்படும் மோட்டார் சைக்கிளில் இருந்து பெட்ரோலை திருடும் வாலிபர்கள். வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி. ஜனநாயக திருவிழா தொடங்கியது. பலூன் அலங்காரங்களுடன் ஜொலிக்கும் மாதிரி வாக்குச்சாவடிகள். ஈரோடு மாவட்டத்தில் அனல் பறந்த தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்தது. பவானிசாகர் பகுதியில் நறுமண தொழிற்சாலை அமைக்கப்படும். மத்திய மந்திரி எல் முருகன் உறுதி. இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. கனமழையால் துபாய் தத்தளிக்கிறது. விமானங்கள் ரத்து. நடத்தையில் சந்தேகம். கள்ளக்காதலியை மாடியில் இருந்து தள்ளிவிட்டு கொன்ற வாலிபர். பெண்ணின் பத்து வயது மகனை வைத்தே ரத்தத்தை துடைத்த கொடூரம்.
ஐபிஎல் கிரிக்கெட் குஜராத் அணியை எண்பத்தி ஒன்பது ரன்னில் சுருட்டி டெல்லி அபார வெற்றி. இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டிக்கான இந்திய அணியில் இடம்பெறப்போவது யார்? தேர்வுக்குழு தீவிர ஆலோசனை. பாகிஸ்தானை புரட்டி போட்ட கனமழை, எண்பது பேர் பலி, அவசர நிலை பிரகடனம். என்கவுண்டரில் இருபத்தி ஒன்பது நக்சலைட்டுகள் பலி, ஆயுத குவியல் சிக்கியது. குஜராத்தில் கோர விபத்து, லாரி மீது கார் மோதி பத்து பேர் சாவு. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்ததும் மேகதாது திட்டத்தை அமல்படுத்துவோம். கர்நாடக துணை மந்திரி டி கே சிவகுமார் பேட்டி. பெண் டாக்டரை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் சிக்கிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் தூக்கு போட்டு தற்கொலை. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.